பாவம் அதிகமாக செய்து கொண்டே இருக்கும்போது மறுபிறவியில் மலத்தில் உள்ள புழுவாக பிறப்பாய். அந்த வார்த்தையெல்லாம் வந்து அந்த அம்மாவோட சர்வீஸ், அந்த அம்மாவோட வேல்யூ, அந்த அம்மாவோட ஸ்டஃப். ஏங்க எத்தனையோ பள்ளியில் பேசிக் தமிழ் ஆசிரியருக்கு திருக்குறள் தெரியாத தமிழ் ஆசிரியர் இருக்காங்க. குருடனாகவும் சவுடனாகவும் ஊமையாகவும் கை கால் நொண்டியாகவும் பிறப்பாய் அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து அவர் வாழ்த்துக்கள் திரு சங்கர் அவர்களே, நீங்கள் பண்ண விஷயமும் கரெக்ட். அந்த சங்கர் அவர்கள் அந்த ஆசிரியர் செய்த விஷயங்கள் கரெக்ட், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் எங்கள் ஏரியாவிலே வந்து எங்கள் ஆசிரியரை தவறாக பேசிட்டு போயிடுவியா, நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு பேசுனீங்க. ஐயா, இதே பள்ளி கல்வித்துறை, இதே பள்ளியில் அமைச்சர் அவர்கள் பேசின நான் கொஞ்ச நாள் முன்னாடி சொன்ன அந்த வார்த்தைகள் கரெக்டாக? What you all know about my H M? How you can talk like this? You know what good things she done for our school. Don't blame without knowing. She is a good role model. இது ஒரு மாணவி போட்டிருக்கா. என் அம்மாவிற்கு அடுத்தபடியாக அவரை பிடிக்கும், அவரை திரும்ப அனுப்பினால் நன்றாக இருக்கும். சத்தியமாக சொல்கிறேங்க, ரெண்டு கமெண்ட் தாங்க. அந்த தலைமை ஆசிரியரை அந்த அம்மா ஜெயிச்சிட்டாங்க. தேசிய கொடி ஏற்ற மாட்டேன்னு சொல்லி ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கவங்க அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அந்த புறாவோட சிம்டம்ஸ் என்ன? ரெண்டு புறாவும் சிறையில் தான் இருக்குது. அதுக்கு புறாவுக்கு தெரியுமா இது தங்க கூண்டு தகர கூண்டுன்னு சொல்லிட்டு. அந்த லாஜிக் தான் இங்கே வந்து ரொம்ப கிளியராக வந்து நம்ம முன்னோர்கள் உணர்த்திருக்காங்க. உலகெங்கும் இருக்கும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கடந்த ஐந்து நாட்களாக ரொம்ப சென்சேஷனலாக தமிழகம் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும், தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் உலகம் முழு முழுவதும் உள்ள அனைத்து மனிதர்கள் மத்தியிலும் இந்த விஷயம் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி பேசும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அஃப்கோர்ஸ் மிஸ்டர் மகாவிஷ்ணு என்ற ஒரு நபர் ஒரு சென்சேஷனான விஷயத்தில் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காரு. அவர் பர்பஸாக பண்ணாரா, இல்லை தன்னுடைய பப்ளிசிட்டிக்காக பண்ணாரா, இல்லை அரசியல்வாதிகள் அரசியல் லாபத்திற்காக இதை வந்து பெருசாக்கிட்டாங்களா அப்படின்றது ஒரு நிறைய கேள்விகள் எழுது. இது விஷயமா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்மளோட ஷோவில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயங்களை வந்து ரொம்ப உள்ளார்ந்து ஆழமாக விசாரித்து மக்களுக்கு நேர்த்தியான நேர்மையான விஷயங்களை கொடுக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது நாலாம் தேதி நடந்த விஷயம், இன்றைக்கி வரைக்கும் இவங்க ஏதோ வீடியோ போடலையே, நிறைய கேள்விகள் எங்களுக்கும் வந்தது. நாலாம் தேதியிலேருந்து நேற்று இரவு பதினொன்று மணி வரை இதற்கான வேலைப்பாடுகள் நடந்தது. அந்த வேலைப்பாடுகளின் வெளிச்சமாக இன்று மக்களுக்கு இந்த உண்மையை உணர்த்துவது மூவர்ணத்தின் கடமையாக பார்க்கிறோம். அவங்க எல்லாருக்கும் தெரியும், உண்மை எப்போவுமே கசக்க தான் செய்யும், அதில் எல்லளவு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மகாவிஷ்ணு யார்?
எதனால் இவ்வளோ பெரிய சென்சேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி மகாவிஷ்ணு அவரை பற்றின வீடியோக்கள்லாம் நாங்கள் உட்காந்து பார்த்தோம். இந்த மகாவிஷ்ணு என்ற ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா சன் சன் டிவியில் ஸ்டாண்டப் காமெடின்ற விஷயத்துலேருந்து வந்து அப்புறம் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து சென்சேஷனலாக ரொம்ப மோட்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய பேசியிருக்காரு. அதில் மாற்று கருத்து கிடையாது. இவர் பரம்பொருள் என்ற ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து அதன் அதன் மூலமாகவும் நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செய்து வந்து செய்து கொண்டு இருக்கிறார். நிறைய கல்லூரிகளிலும் சரி பள்ளிகளிலும் சரி கொண்டு இவர் போயிட்டு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துருக்காரு. இந்தியா மட்டும், தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் சரி, வெளி வெளியூர்களிலும் முக்கியமாக ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், கனடா இந்த மாதிரி ஐந்து ஆறு நாடுகளில் போயிட்டு இதே மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய பர்சனல் ப்ரொஃபைல் அவருடைய பர்சனல் ப்ரொஃபைலோட அவருடைய ப்ரொஃபஷனல் ப்ரொஃபைல் பார்க்கும்போது ரொம்ப க்ளீனாகவும் ஹானஸ்ட்டாகவும் இருக்குது. அவர் ஒரு இந்துத்துவவாதி, அப்படி ஆர்எஸ்எஸ்கார், பிஜேபிக்கார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. இது ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் அரசியல் செய்வது யதார்த்தம், அதை பற்றி நம்ம பேச விரும்பல, கமெண்ட் பண்ண விரும்பல. பாயிண்ட் நம்பர் ஒன், அவரோட கண்டென்ட் வச்சு பார்க்கும்போது அந்த அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் பேசக்கூடிய விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்காரு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. சில இடத்துல ஒரு நாற்பது நிமிஷம் பேசுகிறாங்கன்னும் போது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொஞ்சம் மைக்கு அந்த வந்த உடனே கொஞ்சம் வைப் ஜாஸ்தியாகும், வைப் போகும்போது அப்படியே அந்த வைப்பில் கொஞ்சம் நிறைய பேசிடுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. அதுக்காக அவர் நல்லவரோ கெட்டவரோ நாங்கள் எதுவும் கூற விரும்பலை. மக்களே பார்த்துட்டீங்க அவர் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு. அவர் சொன்ன சில விஷயங்கள் அந்த மேடையில் பேச சில விஷயங்களை எடுத்து நம்ம தெளிவாக மக்களுக்கு திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு, திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்க, திருமந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, அவர் சொன்ன விஷயத்தை அது வந்து டீட்டெயிலாக மக்களுக்கு தெளிவாக இந்த ஷோ மூலிமா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசிய விஷயங்கள், தொடர்ச்சியாக பாவம் செய்து கொண்டே போனால் மலத்தின் மீது உள்ள புழுவாக பிறப்பாய், அதுக்கப்புறம் வந்து முற்பிறவியில் பாவங்கள் நிறைய செஞ்சால் இந்த பிறவியில் வந்து குருடனாகவும் செவடனாகவும் ஊமையாகவும் கை கால் நோண்டியாகவும் பிறப்பாய் அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து அவர் பிரயோகிச்சிருக்க வேண்டாம் என்பது எங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த வார்த்தைகள் அங்கே பிரயோகிச்சதோட எஃபெக்ட் தான் அங்கே இருக்க ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் உடனடியாக அவர் எழுந்து நின்று அதுக்கு ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கார். வாழ்த்துக்கள் திரு சங்கர் அவர்களே, நீங்கள் பண்ண விஷயமும் கரெக்ட். அந்த சங்கர் அவர்கள் அந்த ஆசிரியர் செய்த விஷயங்கள் கரெக்ட், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் மகாவிஷ்ணு அவர்கள் பேசிய அத்தனை விஷயங்களில் இந்த ஒரு விஷயம் மட்டும் பெரிதாக பார்க்கப்பட்டு பூதாகரமாக இன்று வெடிக்கப்பட்டது என்றால் அவர் அவரை பற்றி அறிந்தவர்கள் பெருமளவில் பேசவில்லை, அவருக்கு சாதகமாகவும் பேசவில்லை, எதிர்ப்பாகவும் பேசவில்லை. அறியாதவர்கள் அவரை பற்றி ரைட் ராயெல்லாம் நல்லா கிளிகளையும் கிழிச்சிருக்கீங்க, மாற்று கருத்து இல்லை. மகாவிஷ்ணு அந்த இடத்தில் பேசின சில வார்த்தைகள் தவறு என்பதில் எல்லளவு மாற்று கருத்து கிடையாது. அட் the same time இது ரீதியாக வந்து நம்ம சொ- முதலே சொன்ன மாதிரி திருக்குறளில் கரெக்டாக முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது இடத்துல மீண்டும் பிறக்கக்கூடாது என்பதில் நாட்டம் உடையவர்களுக்கு உடம்பும் கூட சுமையாகும். அப்படிப்பட்ட ஒருவன் மற்ற தொடர்புகளை வைத்திருப்பதால் பலன் என்ன? உடம்பு காரணமாகவே ஆசை தோன்றுவதால் உடம்பு மிகை என்றார். இவ்வாறு சொன்ன திருவள்ளுவர் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று கூறும் கூறுகிறார். அறிவு மயக்கத்தால் செய்யப்படும் நல்வினை தீவினை இருவகை வினைகளும் இறைவனது மெய்யான புகழை விரும்பி செயல்படும் அன்பர்களை தாக்காது என்பதே அக்குறளின் கருத்து. சரிங்களா? புண்ணியங்களால் விளையக்கூடிய நன்மைகளின் பலன்களில் மனம் ஆழ்ந்து போகாமலும் பாவத்தால் விளையும் துயரங்களில் மனம் துவண்டு விடாமலும் மன உறுதியுடன் இருங்கள். புண்ணிய பாவங்களின் அடிப்படையை உணர்ந்து கொள்ளுங்கள். தெய்வ அருளை அனுபவிக்கலாம் என்று திருமூலர் கூறியிருக்கிறார். ஸோ இதை தான் வந்து மகாவிஷ்ணு அவர்கள் வந்து அவரோட ஓன் ஸ்டைலில் வேறு மாதிரி சொல்லிட்டாரு. அதோட எஃபெக்ட்ஸ் தான் நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். இது வந்து திருக்குறளில் சொன்ன விஷயங்கள். அதுக்கு அடுத்தபடியாக இதுக்கு ஒரு கரெக்டான எக்ஸாம்பிள் வந்து நம்ம முன்னோர்கள். ஏன்னா நம்ம எல்லா விஷயங்களும் நம்ம முன்னோர்கள் சொல்கிறதான் கடைபிடிச்சு வந்துட்டுருக்கோம். நம்மனா நம்ம தாத்தா பாட்டி என்ன அறிவுறுத்த கொடுத்துருக்காங்களோ அதுபடி தான் நம்ம வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம முன்னோர்கள் வந்து இதுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸான உதாரணம் கொடுத்துருக்காங்க. ஒரு குண்டில் ஒரு புறாவே, இன்னொரு குண்டில் ஒரு புறாவே அடைச்சி வைக்கிறாங்க. ஒரு தங்க குண்டு, இன்னொரு வந்து தகர குண்டு. இந்த ரெண்டு குண்டில் புறா அடைச்சி வைக்கிறாங்க. இதில் வந்து எது வேல்யூவான புறா அப்படி இல்லை எது உயர்ந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆப்வியஸாக நம்ம என்ன சொல்லுவோம், தங்க குண்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் உயர்ந்தது விலை உயர்ந்து பார்க்கும்போது தங்கனால வேல்யூ. ஆனால் அந்த உள்ளுக்குள்ளே இருக்க புறா, அந்த புறாவோட சிம்டம்ஸ் என்ன? ரெண்டு புறாவும் சிறையில் தான் இருக்குது. அதுக்கு புறாவுக்கு தெரியுமா இது தங்க குண்டு தகர குண்டுன்னு சொல்லிட்டு. அந்த லாஜிக் தான் இங்கே வந்து ரொம்ப கிளியராக வந்து நம்ம முன்னோர்கள் உணர்த்திருக்காங்க. சிறை சிறைதானே, அதுபோல புண்ணியத்தால் நன்மை பாவத்தால் தீமை என்ற சொன்னாலும் புண்ணியத்தின் பலனாக நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய பிறவியும் பாவத்தின் பலனாக தீமைகளை அனுபவிக்கக்கூடிய பிறவியும் வரும். எதுவாக இருந்தால் என்ன, பிறவி பிறவிதானே. கூண்டில் பறவை அடைப்பட்டிருப்பதைப் போல உடல் கூட்டில் உயிர், அதாவது ஆன்மா அடைப்பட்டிருக்கிறது. விடுதலை அடைய வேண்டுமானால் புண்ணியம் பாவம் எனும் ஏதோ எதனோடும் எவற்றோடும் தொடர்பு கொள்ளக்கூடாது என்ற திருக்குறள் விவரிக்கிறது. இப்படி நம் முன்னோர்கள் பதிவு இருக்குது. சரிங்களா? இதை இப்போ திருக்குறளை பற்றி பார்த்தோம், திருமூலர் சொன்னதையும் பார்த்தோம், முன்னோர்கள் பதிவும் பார்த்துட்டோம். இதில் திருமந்திரம் என்ன சொல்லுதுன்றது திருமந்திரத்தில் இருக்க முக்கியமான அந்த ஒரு பதிவை எடுத்திருக்கோம். திருமந்திரத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாவது பதிவுலேருந்து என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, புண்ணியம் பாவம் என்று இரண்டு உள்ளன. புண்ணியத்தின் பயனாக நன்மையும் பாவத்தின் பயனாக தீமையும் ஆகியவையும் வந்து சேர்கின்றன. இதை அறிந்து தெளிந்து தெளிவு பெற்றவர்கள் சிலரே, அவர்கள் ஞானிகள் எனப்படுவார்கள். நோட் பண்ணிக்கோங்க, ஞானிகள் எனப்படுவார்கள். அதற்காக மகாவிஷ்ணு ஞானியோ இல்லை அவர் எதிர்த்து பேசினவங்களாம் அஞ்ஞானியோ சொல்ல விரும்பல.
புண்ணியம் பாவம் எனும் இவை இரண்டும் ஜீவன்களை பற்றிட வரும் பயன்களை நன்றாக உயர்ந்து உணர்ந்து அவற்றின் ஆணிவேரையே அறிந்து அறுத்து மனதை தீய வழிகளில் சொல்லாதபடி தடுக்கும் மன உறுதி பெற்றால் பரம்பொருள் இருக்குமிடம் அறியலாம். ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ திருமந்திரம் தெளிவாக சொல்லியிருக்கு. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாவது பதிவில் தெளிவாக இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதன் மூலயமா நம்ம திருக்குறள் பார்த்துட்டோம், திருமந்திரம் பார்த்துட்டோம், திருமூலர் சொல்கிறது பார்த்துட்டோம். ஸோ அப்போ மகாவிஷ்ணு சொன்னது கரெக்டாக அப்படின்னு பார்க்கும்போது மகாவிஷ்ணு அந்த ஸ்டேஜில் பேசின செவன்ட்டி பர்சன்ட் விஷயங்கள் கரெக்ட். அந்த மாற்றுத்திறனாளிகளை பற்றி அவர் பேசியிருக்கணுன்ற அவசியம் சத்தியமாக கிடையாது. அவருக்கு அந்த ரைட்ஸும் கிடையாது. ஆனால் இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மகாவிஷ்ணுவோட பேச்சு எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அவர் வந்து அவரோட யூடியூப், பரம்பொருளோட யூடியூப்பில் அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டிருக்காரு. இந்த ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முன்னாடி அங்கே பிரின்ஸிபல்கிட்ட பேசினது, அங்கே இருக்க அந்த எஜுகேஷன் ஆஃபீஸர் அந்த டிபார்ட்மெண்ட்டை பேசுனது எல்லாத்தையும் தெளிவாக போட்டிருக்காரு. போட்டுட்டு மொத்த வீடியோவும் ஒரு இரண்டு நாட்கள் முன்னால் டெலீட் பண்ணிட்டார். ஏன் பண்ணார்ன்றது அவர் தான் தெரியும். ஏன்னா என்கொயரி நடக்கும்போது அந்த சில விஷயங்களுக்காக வந்து டெலீட் பண்ணிட்டதா தகவல் வருது. வாட்டவர் இருக்கட்டும். இப்போ நம்ம அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இதை அணுகியிருக்காங்க, அந்த ஆசிரியர்கள் முக்கியமாக வந்து அந்த பள்ளி சார்ந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இந்த விஷயம் நம்ம தெளிவாக இங்கே பார்க்க போகிறோம். இவர் அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த வெளியிட்ட வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காரு, மேடம் நான் என்ன பேசணும்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாத்துலையும் கொடுக்குற மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கொடுங்க சார்னு சொல்கிறாங்க. இவரும் வந்து மேடம் என்னை பேச ஆரம்பிச்சு சொன்னால் நிறைய பேசிடுவேன், அதில் நீங்கள் தான் சொல்லணும். இல்லை சார் உங்கள் ஸ்பீச்சஸ் எல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம், அதில் நீங்கள் பேசுங்க அப்படின்ற ஒரு கன்கரன்ஸ் வாங்கிட்டு தான் இவர் ஸ்டேஜ் ஏறியிருக்கார். பாயிண்ட் நம்பர் ஒன், அங்கே எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ் கூட இருந்திருக்காங்க, பிரின்ஸிபல் இருந்திருக்காங்க, எல்லாமே இருந்திருக்காங்க. எல்லார்ட்டையும் கன்கரன்ஸ் வாங்கிட்டு தான். ஆனால் இவர் செய்த தவறு, இந்த விஷயத்தையும் பேச போகிறன்ற வார்த்தை அங்கே இவரும் சொல்லலை, அவங்களும் கேட்கல. ஸோ இதில் மகாவிஷ்ணு மேலே மிஸ்டேக்கா இல்லை எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மேலே மிஸ்டேக்கானா government and the people has to take a call. அதாவது அரசாங்கமும் மக்களும் இதற்கான முடிவை தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதுக்கு மகாவிஷ்ணு நல்லவர் சொல்லவே இல்லை, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டம் போகிறான், ஸ்டேஜில் ஏறுறாரு, எல்லாத்தையும் நான் சொன்ன சில விஷயங்கள்லாம் பேசினார். முக்கியமாக அந்த விஷயம் வந்து பாவம் அதிகமாக செய்து கொண்டே இருக்கும்போது மறுபிறவில் மலத்தில் உள்ள புழுவாக பிறப்பாய், அந்த வார்த்தையெல்லாம் வந்து பள்ளி மாணவர்கள் முன்னாடி பேசக்கூடிய வார்த்தையா என்பதை யோசித்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, ஒரு மாற்றுத்திறனாளி கண்டிப்பாக வந்து எல்லா பள்ளிகளும் இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இருக்க அனைத்து பள்ளிகளிலும் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். அதில் எல்லளவு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் தருவாயில் முன் ஜென்மத்தில் நீ பண்ண பாவத்தை தான் இந்த ஜென்மத்தில் வந்து கை கால் மூலமாக வந்து பழக்கிற அப்படின்ற வார்த்தை வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணும்போது நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தால் சத்தியமாக அந்த இடத்தில் என் கண்கள் கலங்கும், என் மனது மற்ற மாணவர்களோடு உட்காரும்போது ஒரு அசௌகரியமாக ஃபீல் பண்ணுவேன் சத்தியமாக.
அந்த வார்த்தை அவங்க மகாவிஷ்ணு எழுபது பர்சன்ட் நல்லா பேசிட்டேப்பா, முப்பது பர்சன்ட் தவறு செஞ்சுட்டேப்பான்ற வருத்தம் எங்கள் கூட இருக்குது. அதில் மாற்று கருத்து இல்லை, அது பேசியிருக்கக்கூடாது, ரைட். அதுக்காக சங்கர் என்ற ஒரு மாற்றுத்திறனாளி ரியாக்ட் பண்ணார். Hats off Shankar sir. உடனே உங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூட விட்டு கூப்பிட்டு உங்களுக்கு ஷால்லாம் போட்டார். வாழ்த்துக்கள். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பற்றி அடுத்த கட்டம் நிறைய பேச போகிறோம். அவர்கிட்ட தான் நிறைய கேள்விகள் இருக்குது, நிறைய சந்தேகங்கள் இருக்குது அமைச்சர் அவர்களே. நீங்கள் சங்கர் சார், நீங்கள் கேட்ட ரைஸ் பண்ண பாயிண்ட்ஸ் எல்லாமே கரெக்ட். ஆனால் அட் the same time உங்களை பற்றின விஷயங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் சொல்ல வரும்போது நீங்கள் இதற்காக எடுத்துறீங்க, எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டில் இவர் வேறு என்னென்ன தவறுகள் அங்கே செஞ்சார், என்னென்ன நல்ல விஷயங்கள் செஞ்சாருன்ற வார்த்தையை நீங்கள் பதிவு பண்ணியிருக்கலாம் சங்கர் சார். ஏன்னா மக்கள் எல்லாரும் நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளி இவ்வளோ விஷயத்தை கரெக்டாக வெகு கொண்டு சொல்லியிருக்காரு. நான் நானே உங்களுக்கு மா மூச்சு முந்நூறு தடவை உங்களை பாராட்டிட்டேன். ஆல்மோஸ்ட் அங்கேயும் சரி, என்னோடய சமூக ஊடகங்களையும் சரி, இப்போ இந்த யூடியூப் மூலியமும் நிறைய விஷயங்கள் உங்கள் உங்களை பற்றி பாராட்டி தான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தையும் நீங்கள் தெளிவுபட அங்கு நடந்த விஷயங்களை தெள்ள தெளிவாக உங்களே நம்புகிறோம், தெள்ள தெளிவாக மக்களுக்கு உணர்த்துங்கள் அப்படின்றது ஒரு தாழ்மையான கோரிக்கை. இது ஒரு பக்கம். அது கடைசியாக வந்து இப்போது கல்வி சார்ந்த வல்லுநர்கள், அமைச்சர்கள், அமைச்சர் அவர்கள் செய்த விஷயங்கள், இதை பற்றி பேசலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த மகாவிஷ்ணுன்ற பர்சனை ஸ்பீச்சுக்கு கூப்பிட்டதே அந்த ஸ்கூலில் சார்ந்தவங்க தான். ஸோ அந்த கமிட்டி அந்த கமிட்டி தான் டிசைட் பண்ணி இவரை கூப்பிட்டு பேச வச்சா நல்லாயிருக்கும், மாணவர்களுக்கு பூஸ்டாக இருக்கும், நல்ல ஒரு ஊக்குவிக்கும் தன்மை கூட பேச்சாளர் அப்படின்னு நினச்சி தான் அவரை கூப்பிட்றீங்க. அப்படி கூப்பிடும்போது ஒரு பள்ளி கல்வித்துறை பிரின்ஸிபலை விடுங்க, வைஸ் பிரின்ஸிபல் விடுங்க, ஹெச்எம் விடுங்க, எல்லாத்தையும் விடுங்க, யாருக்கு அங்கே முக்கிய ஒரு பொறுப்பு இருக்குது? அதிகாரிகள். அந்த அதிகாரிகள் இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சர், ஒரு பத்து ஸ்டூடெண்ட் இருபது ஸ்டூடெண்ட் கிடையாது, கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய பள்ளி அது. அந்த பள்ளியில் இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் ஒருத்தர் வந்து ஸ்பீக்கர் வராருன்னா, ஏன்னா அவரை பற்றி பார்த்தீங்கன்னா is a path finder, motivational speaker, spiritual speaker speaker அப்படி இப்படின்னு சொல்லி கூகுள் அது ஏ எல்லாமே சொல்லுது. இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு எழுநூறு எட்நூறு பிள்ளைங்களை முன்னாடி வந்து பேச வைக்கிறீங்கன்னு போது உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி தானே சார் அவர்கிட்ட கண்டென்ட் வாங்கி பேச வைக்க வேண்டியது. அதை விட்டு நீங்கள் தாராளமாக பேசுங்கன்ற வார்த்தையை சொல்கிறது யோசிச்சு தானே சார் சொல்லியிருக்கணும். இப்படி இருக்கும் தருவாயில் நீங்கள் பாட்டுன்னு ஒரு சைடாக ஹெச்எம் மேலே ஆக்ஷன் எடுத்து உடனடியாக வந்து திருவள்ளூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் அடிச்சிடுறீங்க. சந்தோஷம். அந்த ஹெச்எம் பற்றி கொஞ்சம் யோசிச்சிங்களா? தமிழரசி என்ற அந்த ஒரு ஹெச்எம் ஆனவர்கள் ஒரு இவ்வளோ பெரிய பதவிக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ தியாகங்கள் செஞ்சுருப்பாங்க, எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. அதை பற்றி யாருமே யோசிக்காமல் உடனடியாக நடவடிக்கை. சூப்பர், பள்ளிக்கல்வித்துறை திறம்பட செயல்படுது. ஒவ்வொரு விஷயமா நான் உங்களுக்கு ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா சமூக வலைதளத்தில் போய் பாருங்கள், பள்ளிக்கல்வித்துறை எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன விஷயங்கள் லேகாக இருக்குன்னு நான் ப்ரூஃபோடு வச்சுருக்கேன், சரிங்களா? அந்த ஹெச்எம் மேல் அவ்வளோ சீக்கிரம் ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க. நியூஸ் எயிட்டின்ற ஒரு சேனலில் வந்து இதை பற்றி போடுறாங்க. போடும்போது பார்த்தீங்கன்னா ஹெச்எம் வந்து ஆவடி திருவள்ளூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க போட்டிருக்காங்க. இதில் வந்து அந்த யூடியூப்பில் சாரி நியூஸ் எயிட்டின் சேனலில் போட்டிருக்கோம். அது வந்து யூடியூப்பில் காப்பி பண்ணி அந்த நியூஸ் எயிட்டின் சேனல் போட்டிருக்காங்க. எல்லா நியூஸ் சேனல் புதிய தலைமுறை ஆகட்டும் பாலிமர் நியூஸ் எல்லாரும் போட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக நாங்கள் நியூஸ் எயிட்டின் சேனலில் போட்ட அந்த நியூஸை எடுத்து யூடியூப்பில் போட்டிருக்காங்க. அந்த யூடியூப்பில் ரெண்டு மாணவிகள் வந்து கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கமெண்ட் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கமெண்ட்டில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு எட்நூறு கமெண்ட் ஆகுது ஹெச்எம்ஐ டிஸ்மிஸ் செய்யுங்க, சஸ்பெண்ட் செய்யுங்க, சஸ்பெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பத்தாது, சஸ்பெண்ட் பண்ணுங்கள், டிஸ்மிஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு சர்வீஸ் இது கேன்சல் பண்ணுங்கள், அப்படி எப்படின்னு தாடு போட்டுன்னு போட்டுறீங்க. அந்த சமூக வலைத்தள வாழ்க்கை நடத்துறவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். முக்கியமாக அது கமெண்ட் போட்டு தேவையில்லாத கமெண்ட்டு, இது உன் பெத்த தாயாக இருந்தாலும் பெத்த உன் சகோதரியாக இருந்தால் இந்த மாதிரி போடுவீங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பதவிக்கு வராங்க, அவங்கள பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அரசு ஒரு நடவடிக்கை எடுத்தது, அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அரசு கல்வித்துறை முடிவு எடுத்து நடவடிக்கை எடுத்து அந்த அம்மா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள்லாம் சமூக ஊடகத்தில் குடும்பம் நடத்துகிற ஆளாச்சே, நீங்கள் எப்படி என்ன தைரியத்தில் இவ்வளோ பெரிய கமெண்ட்ஸ்லாம் அவங்கள பற்றி அவ்வளோ ஸ்ட்ராங்காக போடுறீங்க, ரொம்ப பச்சை பச்சையாக வேறு போடுறீங்களே. இதே அவங்க குடும்பம் சார்ந்தவர்கள் அந்த கமெண்ட்ஸை பார்த்தா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த கமெண்ட்ஸில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்து சொச்ச கமெண்ட்ஸில் ரெண்டு கமெண்ட்ஸுங்க அந்த பள்ளி சார்ந்த ரெண்டு மாணவிகள் போட்டிருக்காங்க. அந்த சகோதரிகள் யாருன்னு தெரில, ஹேட்ஸ் ஆஃப் சகோதரிகளே. What you all know about my H M, how you can talk like this, you know what good things she done for our school, don't blame without knowing, she is a good role model. இது ஒரு மாணவி போட்டிருக்காங்க. இன்னொரு மாணவி எழுதியிருக்காங்க, என் அம்மாவிற்கு அடுத்தபடியாக அவரை பிடிக்கும், அவரை திரும்ப அனுப்பினால் நன்றாக இருக்கும். சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த ஒரே ரெண்டு கமெண்ட் தாங்க அந்த தலைமை ஆசிரியர் அந்த அம்மா ஜெயிச்சிட்டாங்க. நீ என்ன தண்டனை வேணால் கொடுப்பா, கிட்டத்தட்ட ஆயிரம் கமெண்ட்ஸ் உள்ள இடத்துல இந்த ரெண்டு கமெண்ட்ஸை மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஏன் எடுத்தோம்னா, அந்த பள்ளி ஆசிரியரை பற்றி நாங்கள் நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணோம். அந்த பள்ளி பற்றிய விஷயங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் அஞ்சு நாளாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம். அந்த எச்எம்மை பற்றி அவ்வளோ தரந்தாழ்ந்தெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணுறீங்களே எல்லாரும். அமைச்சகம் தான், அதை எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் தான் அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க. யோசிச்சிங்களா கொஞ்சமாவது? அந்த அம்மாவோட சர்வீஸ், அந்த அம்மாவோட வேல்யூ, அந்த அம்மாவோட ஸ்டஃப். ஏங்க எத்தனையோ பள்ளியில் பேசிக் தமிழ் ஆசிரியருக்கு திருக்குறள் தெரியாத தமிழ் ஆசிரியர் இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்க, நான் கூட்டு போய் காமிக்கிறேன். பேசிக் இங்கிலீஷ் அடிப்படை ஆங்கிலம் தெரியாத எத்தனையோ ஆங்கில ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் உள்ளனர் அரசு பள்ளியில். வேண்டுமென்றால் வாருங்கள், அழைத்து கொண்டு காட்டுகிறேன். என்ன தைரியமாக எவ்வளோ தூரம் சொல்கிறோமேன்னு கேட்கலாம். ஆனால் நான் கூட்டு போய் காமிச்சா உடனே அந்த ஆசிரியர் டிஸ்மிஸ் பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு அஷூரன்ஸ் எங்ககிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுங்க, எங்களால் அந்த ஆசிரியருக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் அது போன்ற ஆசிரியர்களை தயவு செய்து வழி நடத்தி என்பதோட அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேலாக கோச்சிங் கொடுத்து திருக்குறள், தமிழாசிரியர் திருக்குறள் கற்றுக்க வைங்க. இன்னைக்கு சிலப்பதிகாரம் சொல்கிறீங்களா, பதினஞ்சு அடிகள் என்னால் சொல்ல முடியும். திருக்குறள் சொல்கிறீங்களா, முப்பது திருக்குறள் என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி எல்லா ஆசிரியரும் சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. நான் ஆசிரியர் கிடையாது, பத்திரிகையாளர். ஆனால் பத்திரிகையாளர் என்ற முறையில் ஒவ்வொரு பள்ளியிலும் நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சென்னையில் மட்டும் இல்லை, ஏழு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு நோண்டி பார்த்துட்டோம். ஆசிரியர்கள் எந்தெந்த ஸ்டஃபோடு இருக்காங்கன்னு பார்த்து வச்சுருக்கோம். இப்படி இருக்கும் தருவாயில் ஒரு நல்ல ஆசிரியரை நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இடமாற்றம் செஞ்சிட்டீங்க. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் அதை ரீகன்சிடர் பண்ணுங்கள். அமைச்சர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு சில சந்தேகங்கள், சில கேள்விகள் கூட வச்சுக்கோங்க, எப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க. ஐயா, ரீசெண்டாக ஆகஸ்ட் பதினஞ்சு போச்சு. அப்போது வந்து ஒரு ஆசிரியர் ஒருத்தவங்க சவுத் சைடுன்னு நினைக்கிறேன், நான் வந்து கொடியேற்ற மாட்டேன், எங்கள் மதத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆசிரியர் மீது ஏதாவது தேசிய கொடி ஏற்ற மாட்டேன்னு சொல்லி ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கவங்க அந்த ஒரு வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? அப்படி எடுத்திருந்தீங்கன்னா என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ளாஷ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நானும் நிறைய பள்ளிகளையும் சரி கல்லூரிகளையும் சரி சிறப்பு விருந்தினர் அழைக்கப்பட்டிருக்கேன். நிறைய ஆள் பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் வந்து பேசியிருக்கேன். இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது மேடைகள் மேலே பேசியிருப்பேன் கல்லூரிகளில். பள்ளிகளில் ஒரு எண்பது தொண்ணூறு பள்ளிகளில் பேசியிருப்பேன். இன்னி வரைக்கும் பேசியிருக்கேன். இனிமேல் மேபி கூப்பிட மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சு போச்சு எனக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரவேட்டியோடு வராங்களே அரசியல்வாதிகள், அவங்கள ஏன் சார் உள்ளே விட்றீங்க? சரி, ஒரு பொறுப்பில் இருக்க அரசியல்வாதி உள்ளே வர்றாரு, எம்எல்ஏவோ எம்பியோ மினிஸ்டரோ இல்லை கவுன்சிலரோ, அவங்க அந்த மாதிரி பள்ளி கல்லூரி விஷயங்கள் வரும்போது அந்த கரவேட்டிக்கு பதிலாக வேறு வேட்டியை கட்டி வரலாம் இல்லையா, இல்லை பேண்ட் ஷர்ட் போட்டு வரலாம் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் சட்டமாக கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அமைச்சர் அவர்களே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, கடந்த ஐந்து வருடமாக சோஷியல் மீடியா ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டா ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், அதுக்கப்புறம் என்ன இருக்குது வாட்ஸ்அப்பு, இதெல்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த கஞ்சா, வன்முறை, அடாவடித்தனம், மதுபானம், இந்த எல்லா விஷயமும் வயசு வித்தியாசம் இல்லாமல் பாலினம் இல்லாமல் பள்ளிகள்லேருந்து தொடர்ந்துட்டுருக்கேன் சார். இதுக்கு என்ன முயற்சிகள் எடுத்து இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன ஒரு ஆக்ஷன் பிளான், அதாவது திட்டமிடுதல், அப்படி இல்லைன்னா ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷன் எப்படி வச்சுருக்கீங்க அப்படின்ற விஷயத்த வந்து உங்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு அமைச்சிருப்பீங்க. மக்களுக்கும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. ஏன்னா மக்களுக்கு அந்த மாதிரி கொடுத்தீங்க, எங்கள் மாதிரி பத்திரிகையாளருக்கும் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அரசாங்கம் இந்த விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அரசாங்கம் இவ்வளோ முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறதுன்றதை நாங்களும் தைரியமாக இப்போ எவ்வளோ போல்டாக பேசுகிறோமோ அதை விட இன்னும் ஸ்ட்ராங்காக இவ்வளோ முயற்சிகளும் அரசாங்கம் எடுத்துகிட்டு இருக்குன்னு சொல்லி நாங்கள் பேச முடியும், பேசுவோம் கண்டிப்பாக. அப்புறம் இன்னொரு விஷயம், கடந்த இருபது நாட்களாக பேச கொண்டிருக்க விஷயம், ஆண்கள் பள்ளியில், அதாவது ஆண்கள் படிக்க ஆண்கள் மட்டுமே படிக்கக்கூடிய பள்ளியில் வந்து பெண் ஆசிரியர்களாக வந்து வேலை செய்கிறதுக்கு அசௌகரியமாக இருக்குது. அவங்க சில விஷயங்கள் வந்து நாங்கள் நிறைய பெண் ஆசிரியர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் போயிட்டு விசாரித்தோம் என்னென்ன விஷயங்கள். ஏன்னா இருபது நாளாக அந்த விஷயம் போயிட்டுருக்கு இல்லையா, அதனால எல்லா விஷயத்தையும் ஒரு கோர்வையாக எடுத்து தான் இவ்வளோ பெரிய தைரியமான கண்டென்ட் நாங்கள் கொடுக்குறோம். எந்த ஆசிரியர் பற்றி தர முடியாது, நீ என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் சரி தரமாட்டோம்.
என்ன சொல்கிறாங்கன்னா, பாடம் நடத்தும் போது எங்களுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது சார், பின்னாடி வரக்கூடிய அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் காதில் கேட்க முடியல, பாடம் நடத்தும் போதே நடக்குது, பள்ளிக்குள்ளே செல்லும் போதும் சரி வெளியே வரும்போதும் சரி அவங்க டீஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அமைச்சர் அவர்களே, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளே, தயவு செய்து ஒரு ஆசிரியர் அவங்களுக்கு பர்சனலாக வீட்டில் ஆயிரத்தி டென்ஷன் இருக்கும், பிரச்சனை இருக்கும், அதையும் மீறி ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு ஒரு ஆசிரியராக பணியாற்ற வராங்கன்னா எவ்வளோ சேலஞ்சஸ் நடுவில் வராங்க. அப்படி இருக்கும் தருவாயில் அந்த ஆசிரியை வந்து பாடம் நடத்தும் போது கூட உள்ளே நுழையும் போதும் சரி வெளியே செல்லும் போதும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள். அப்படி பாடம் நடத்தும் தருவாயில் கூட அவங்களுக்கு அசௌகரியம் இருக்கிறது எந்தெந்த விஷயத்தில் என்று அப்பட்டமாக சொல்ல எங்களை எனக்கே தயக்கமாக இருக்கிறது, வெளிப்படையாக சொல்கிறேன். அந்த மாதிரி சூழ்நிலை அந்த ஆசிரியர்கள் பணிபுரிந்து போகிறாங்க. அவங்களுக்கு அந்த ஆண்கள் பள்ளி வேணாம், எங்களுக்கு பெண்கள் பள்ளிகளை போட்டுருங்க அப்படின்னு சொல்லி நிறைய ரெக்வஸ்ட் வந்து சங்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சங்கத்துக்கு கொடுத்த விஷயம் கூட நமக்கு வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா சங்கம் சார்பாக தெரிவிக்கப்பட்ட விஷயம் என்னென்னா, இது வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, ஒருவேளை அது கிடப்பில் உள்ளதா என்பது சந்தேகமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அங்கே சங்கத்தில் இருக்க சார்பாக வந்தக்கூடிய தகவல். சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கையில் கடைசியாக விஷயம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். நேற்று நம்ம இன்னொரு அமைச்சர் காந்தி அவர்கள் ஒரு பள்ளிக்கு போயிருக்காரு. அந்த பள்ளியில் வந்து ஒரு விஷயத்தை பற்றி காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. வாழ்த்துக்கள் காந்தி சார். ஏன்னா ஒரு பக்கம் வந்து மகாவிஷ்ணு நாலாம் தேதி அஞ்சாம் தேதி நிறைய விஷயங்கள் பேசிட்டு போயிட்டார். நேற்று நீங்கள் வந்து முன் ஜென்மத்தில் பண்ண பாவத்தின் அடிப்படையால் இந்த ஜென்மத்தில் ஆணாக பிறக்கிறான், முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் அடிப்படையில் இந்த ஜென்மத்தில் பெண்ணாக பிறக்கிறார்கள்னு சொல்லிட்டு ஒரு மேடையில் பதிவு பண்ணியிருக்கீங்க. மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நீங்கள் இவர் மகாவிஷ்ணு பேசின அந்த வார்த்தைக்கு ஒரு சூப்பரான ரிப்ளை கொடுத்துருங்க. எங்கள் ஏரியாவிலே வந்து எங்கள் ஆசிரியரை தவறாக பேசிட்டு போயிடுவியா, நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு பேசுனீங்க. ஐயா, இதே பள்ளி கல்வித்துறை இதே பள்ளியில் அமைச்சர் அவர்கள் பேசின, நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன அந்த வார்த்தைகள் கரெக்டாக மகாவிஷ்ணு பேசினதுக்கு அரெஸ்ட் பண்ணி ஒரு டெரரிஸ்ட் ஒரு நூறு பேரை நூறு போலீஸோடு அமைச்சு ஏர்போர்ட்டில் அவர் லேண்ட் ஆனோடனே டெரரிஸ்ட் எப்படி போய் அட்டாக் பண்ணி அரெஸ்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி போய் அரெஸ்ட் பண்ணீங்க. அதில் எனக்கு ஏன்னா மகாவிஷ்ணு பற்றி ஆல்ரெடி நிறைய பேசிட்டேன், அவர் மேலே என்னென்ன தவறுகள் இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நன்மைகளை சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போது காந்தி அவர்கள் பேசியிருக்காரே, அமைச்சர் காந்தி அவர்கள், இவர் மீது என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க மகேஷ் அவர்களே? ஏனென்றால் சட்டம் எல்லாருக்கும் சமம், தண்டனை ஒரு எல்லோருக்கும் சமம், அதே போல் நடவடிக்கையும் சமமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சரிங்களா? இது ஒரு பக்கம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே முதல்வர் அவர்கள் வந்து வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் இருக்கும்போது முதல்வரை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த விஷயம் முதல்வர் நாலேஜ் கொண்டு போயிருக்காங்க. நம்மளுடைய உளவுத்துறை இருக்குங்க இல்லையா, உளவுத்துறை பக்காவான அறிக்கையோட சேம் டே சப்மிட் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். சேம் டேவோ நெக்ஸ்ட் டே சப்மிட் பண்ணிட்டாங்க. சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கு உடனே முதல்வர் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காரு, தனிப்பட்ட தன்னோட பர்சனல் செக்ரட்டரி இன்ஃபர்மேஷன் கொடுத்து இது டில் டவுன் பண்ணுங்கள், அப்புறம் சீஃப் செக்ரட்டரிகிட்ட கொடுத்து இதை பார்க்க சொல்லுங்கன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. அதுக்கான வேலைகள் நடந்திருக்கு. நேற்று கூட திரு முருகானந்தம் அவர்கள் கூட அந்த ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணதாக தகவல் வந்திருக்கு. முதல்வர் அவரோட வேலை கரெக்டாக செய்கிறார். முதல்வர் ஒரு ஸ்டேஜில் போன வருடம் பதிவு பண்ண விஷயம் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், எல்லா அமைச்சருக்கும் ஞாபகம் இருக்கும். நைட்டில் நிம்மதியாக தூங்கக்கூட முடியல, காலையில் இருந்தால் எந்த அமைச்சர் என்ன தவறு செஞ்சுருப்பாங்களோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி முதல்ல பதிவு செஞ்சுருக்கார். அவர் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தான் அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குறீங்க. அவர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் விஷயமா அது வெளியூர் போயிருக்காரு. வெளியூரில் இருக்கும்போது முதல்வருக்கு இந்த மாதிரியான ஒரு சோதனைகள் தேவையா? ஃபஸ்ட்டு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து எடுத்த நடவடிக்கை ஒரு விதத்தில் ஏற்கும்படியாகத்தான் இருக்கிறது, அதில் மாற்று கருத்தில்லை. அவர் கைது வரைக்கும் செல்வார் என்பது, அதாவது கேஸ் போட்டிங்க நடக்குது, கைது செய்கிறதுக்கு ஒரு நூறு போலீஸ் கொண்ட பாதுகாப்போடு கைது செய்கிறீங்க, ரைட்டு, இது it's your கால். ஏன்னா இது மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு கவர்மெண்ட்டோட கால், அதில் வந்து நம்ம எதுவும் ஸ்ட்ரெயிட் கமெண்ட் கொடுக்க முடியாது. Point number one. Point number two, அப்போது நீங்கள் ம மகாவிஷ்ணு மேலே எடுத்த ஆக்ஷனை திரு காந்தி மேலே எடுக்கணும் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது, எதிர்பார்க்கும் இருக்குது. ஆனால் ஒரு மூத்த அமைச்சர் மேலே புதுசாக வந்தக்கூடிய இந்த அமைச்சர் ஆக்ஷன் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட ரஜினி அவர்கள் வந்து மூத்த அமைச்சர்களை பற்றி நிறைய ஒரு பெரிய கருத்து வச்சார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து ஒரு இளம் அமைச்சர், ரொம்ப ஸ்பீடாக எல்லா விஷயங்களும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர். அவர் சொன்ன பாயிண்ட், என் ஏரியாவில் வந்து என்னோடய ஆசிரியர் மேலே பேசிட்டு போயிட்டா சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொன்னீங்க. அதே ஏரியா சார், அதே மாதிரியான வார்த்தைகள், என்ன மாதிரியான நடவடிக்கை இருக்குன்றது ஒரு பத்திரிகையாளர் நானே எதிர்பார்க்குறேன் சார். ஏனென்றால் நீங்கள் ஒரு பக்காவான ஒரு ரோல் மாடலாக இருக்கீங்க நிறைய பேருக்கு. அப்படி இருக்கும் தருவாயில் என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறீங்கன்றதை நான் ரொம்ப கீனாக அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன் சார். கண்டிப்பாக ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் மீண்டும் சந்திப்போம். இன்னும் நல்ல விஷயங்களை மக்களுக்கு களத்தில் உள்ள உண்மை நிலவரத்தை மட்டும் எடுத்து உரைப்பது Moovannam சேனலின் கடமை. நன்றி, வணக்கம்.